வணக்கம் அன்பான நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன். மேஷம் 17/8/2024 முதல் 16/9/2024 வரை. வரவறிந்து செலவு செய்ய நினைக்கும் மேச ராசி நேயர்களை, ஆவணி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் விரையாதிபதி குருவுடன் சேர்ந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே விரயத்திற்கேற்ற லாபம் வந்து கொண்டே இருக்கும். சனியின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கோ உடல்நலக் குறைபாடும் அதனால் மருத்துவ செலவும் ஏற்படலாம். இனம் புரியாத கவலை உருவாகும். சனி சூரியன் பார்வையால் பிள்ளைகள் வழியில் பிரச்சனைகளும் விரயங்களும் உருவாகலாம். சனி சூரியன் பார்வை. கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் அவரை பார்க்கிறார். பகை கிரகங்களின் பார்வை அவ்வளவு நல்லதல்ல. அதிலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியனும் லாபஸ்தானத்தில் சனியும் இருப்பதால் பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் தாமதம் ஏற்படும். அவர்களுக்கான சுபகாரியங்கள் பலவும் நடைபெறுவது போல் வந்து கை நழுவி செல்லும். பாகப்பிரிவினை முடிவடையாமல் போகலாம். அண்ணன் தம்பிகளுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீதிமன்றம் வரை செல்ல வாய்ப்புண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகளில் இருந்து மாற்றம் ஏற்படும் சூழல் அமையும். சுக்கிரன் நீச்சம் பெறுதல். ஆவணி 10ஆம் தேதி கன்னிராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு தன சப்தாதிபதியான சுக்கிரன் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். வாங்கிய கடனை கொடுக்க முடியாமலும் கொடுத்த கடனை வசூலிக்க முடியாமலும் திணறுவீர்கள். குடும்ப ஒற்றுமை குறையும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உங்களிடம் கேட்காமலேயே முடிவெடுத்து காரியங்களை செய்ய தொடங்குவார்கள். அதன் விளைவாக சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நினைத்தது நிறைவேறவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். வந்த வரன்கள் கை நழுவிச் செல்லும். இந்த காலத்தில் யாருடனும் பகைமை பாராட்ட வேண்டாம். மிதுனம் செவ்வாய். ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இதன் விளைவாக முக்கிய புள்ளிகளின் சந்திப்பும் அதனால் முன்னேற்றமும் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த குறுக்கீடு அகலும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகி மகிழ்ச்சியை தரும். உடன்பிறப்புகள் உங்கள் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் இனிமை தரும் விதத்தில் இடமாற்றம் வந்து சேரும். கடன் சுமை பாதிக்கு மேல் குறையும். பிரிந்து சென்றவர்கள் பிரியமுடன் வந்தணைவார்கள். சிம்மம் புதன். ஆவணி 15ஆம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அடியெடுத்து வைப்பது நல்ல நேரம்தான். வெற்றிகள் ஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரும்பொழுது மதிப்பும் மரியாதையும் கூடும். மக்கள் செல்வங்களால் மேன்மை உண்டு.
எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு மேலிடத்து ஆதரவு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் சாதகமாக அமையும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கும் முயற்சி கைகூடும். கலைஞர்களுக்கு செல்வாக்கு மேலோங்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் பணியாற்றும் நிலை உருவாகும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு முடிவாகும். இந்த மாதம் சனிக்கிழமை தோறும் அனுமானை வழிபடுவது நல்லது. பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் ஆகஸ்ட் 17, 18, 21, 27, 31, செப்டம்பர் 1, 12, 13, 14. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்.